Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு சம்பத்குமார் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கம், அது இடம் எடுக்கிறது தொடர்பா அங்க எதிர்ப்பு போராட்ட குழு தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேலாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
அந்த இடத்திற்கு தமிழக வெற்றி கழகத்தை தலைவர் vijay செல்கிறார்.
ம். ம்.
இத்தனை நாட்கள் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. vijay சென்றார். vijay அங்கு சென்ற போது இவர் மட்டும் பேசிவிட்டு திரும்பி வந்து விட்டார். அங்க அந்த போராட்ட குழுவை சேர்ந்தவர்கள், அந்த கிராமத்தை சேர்ந்தவர்களை யாராவது ஒரு சிலரை ஒரு இரண்டு நிமிடம் மூன்று நிமிடம் என்று ஒதுக்கி பேச வைத்திருந்தால் அந்த கருத்து இன்னும் வலுவாக சென்றடைந்திருக்கும்.
ம். ம்.
vijay பேசியது பரவலாக போய் அடைந்து விட்டது, சென்றடைந்து விட்டது.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது அங்கு என்ன பிரச்சனை, அந்த மக்களுக்கு என்ன சிக்கல் பிரச்சனை இருக்கிறது என்பது அவர்களுடைய குரலில் எதிரொலித்திருந்தால் இன்னும் நன்றாக இருந்திருக்கும்.
ம். ம்.
அதை தவற விட்டு விட்டார்கள் அப்படின்னு ஒரு விமர்சனம் எழுந்திருக்கிறது. அப்படி ஏன் அது நடக்காம அந்த நிகழ்வை அப்படி சுருக்கியாச்சு, என்ன காரணம்?
Black and white channel நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய தலைவர் தளபதி vijay அவர்கள் பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக, அதாவது இரண்டரை ஆண்டு காலம் அந்த மக்கள் தமிழ்நாடு அரசை எதிர்த்து தங்களுடைய நியாயமான கோரிக்கைக்காக போராடி கொண்டிருந்தார்கள். அவர்கள் நேரில் சந்தித்து அந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து அவர்கள் கூறக்கூடிய செய்திகளை அரசிடம் கொண்டு செல்ல வேண்டும், குறிப்பாக சட்டப்படியான போராட்டத்தை நாங்கள் கையில் எடுப்போம் என்பதெல்லாம் அவர் தெளிவாக கூறியிருக்கிறார். இப்ப நீங்க கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, ஏன் வந்து அங்கு போராடிட்டு இருக்கிற மக்கள்கிட்ட இருந்து கருத்தை வந்து கேட்கலன்னு சொல்றீங்க? அந்த மக்கள் கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக தங்களுடைய கோரிக்கைகளை நேரடியாகவும் அதே சமூக வலைதளங்கள் மூலமாகவும் மரபார்ந்த செய்தித்தாள்கள் மற்றும் இதர தொலைக்காட்சிகளிலும் தங்களுடைய கோரிக்கைகளை தொடர்ந்து பேசிக்கொண்டே வந்திருக்கிறார்கள். இவை அனைத்துமே எங்கள் தளபதி உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். அந்த மக்கள் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள், குறிப்பாக எங்கள் தளபதியுடைய அந்த பத்து நிமிட பேச்சிலேயே ராகுல் என்கிற ஒரு சிறுவன் பேசிய பேச்சை கோடிட்டு காட்டிருப்பார். அந்த சிறுவன் பேசிய பேச்சில் என்ன இருக்குது? நாங்களா விமானத்துல போக போறோம், எங்களுக்கு விமான நிலையம் வேண்டாம், எங்களுக்கு எங்களுடைய வீடு வேண்டும், எங்களுடைய பள்ளி வேண்டும், எங்களுடைய விவசாய நிலம் வேண்டும், நாங்கள் உழைத்து பிழைப்பதற்கான இடத்தை கொடுங்கள் அப்படிங்கிற அந்த செய்தியை அந்த சிறுவன் கூறியிருக்கிறார். இது போன்ற பல்வேறு தரப்பட்ட மக்கள் பேசிய பேச்சுக்கள் எல்லாவற்றையும் எங்கள் தலைவர் ஏற்கனவே கேட்டிருந்தாலும் கூட அன்றைக்கும் கூட வாய்ப்பு ஒரே ஒருத்தருக்கு மட்டும் கொடுக்கப்பட்டது. ஏன்னு சொன்னா அங்க வந்து காவல்துறையுடைய நெருக்கடி, ஒரு குறிப்பிட்ட மணி நேரத்திற்குள்ள நீங்கள் மக்களை சந்திச்சுட்டு செல்லணும் அப்படின்னு ஒரு நாங்கள் தேர்ந்தெடுத்த இடத்தை விட அவர்கள் ஒரு இடத்தை கொடுக்குறாங்க. அதுவும் வந்து அந்த இடத்தை வந்து ஒரு குறுகலான அளவுக்கு தான் இருக்குது. நீங்க இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு பாத்தீங்கன்னா, சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகள் ஏதாவது ஏற்பட்டால் நீங்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று காவல்துறை எங்களையும் வந்து ஒரு கட்டாயப்படுத்துறாங்க. அப்ப இந்த இடத்துல எங்கள் தலைவரை நோக்கி மக்கள் அப்படியே வெள்ளமென பெருகி வரக்கூடிய ஒரு இடத்துல இன்னும் அதிக அளவு அங்கு நிக்க முடியல. எனவே தான் சொல்ல வந்த செய்தியை சிறப்பாக சொல்லிட்டு பொதுமக்கள் சார்பாக, பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக ஒருத்தரை மட்டும் பேச வைத்தார்கள். அவரும் ஒரு சிறப்பான செய்தியை சொல்லிட்டு போனார். அவர் அந்த மக்களுடைய பிரச்சனை எங்கள் தலைவரிடம் சொல்லிட்டு அந்த வேளாண் பெருங்குடி மக்கள் பெரிதாக நினைக்கிற நெல் முடியை எங்கள் தலைவருக்கு கொடுத்துட்டு விவசாயிகள் சார்பாக ஒரு பச்சை துண்டையும் கொடுத்திருந்தார். இது அந்த மக்கள் சார்பாக எங்கள் தலைவருக்கு ஒரு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அங்கீகாரமாக நாங்கள் பார்க்கிறோம். அது அந்த ஒட்டுமொத்த மக்களுடைய பிரதிநிதியாக அந்த பெரியவர் பேசியதையும் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம்.
பொதுவான விமர்சனம் அப்படின்னு வைக்கிறது வந்து அந்த பகுதி மக்கள் போராடக்கூடியவர்கள் ஒவ்வொரு அந்த போராட்ட குழுவை சேர்ந்தவர்களுடைய ஒவ்வொரு நபரையும் பேச வைத்திருந்தால் அந்த கருத்து vijay இருக்கும்போது பேசியிருந்தால் அந்த கருத்து இன்னும் வலுவடைந்திருக்கும் என்பதற்காக தான் கூறப்பட்டது. ஆனால் நீங்க சொல்வது அரசாங்கம் அதற்கான நேரத்தை காவல்துறை அனுமதிக்கவில்லை, அதுதான் காரணம் என்கிறீர்கள்.
நிச்சயமா
ஆனால் நீங்கள் திட்டமிட்டிருந்தீர்கள் அப்படி பேசுவதற்கு, அப்படியா?
நிச்சயமாக நிச்சயமாக எங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து அந்த இடத்துல வந்து முதல் நாளிலிருந்தே ஒரு அந்த வயர்லெஸ் மைக்கை வைத்து பொதுமக்களிடம் கருத்து கேட்கலாம் என்கின்ற திட்டம் எங்களுக்கு இருந்தது உண்மை. ஆனால் அங்கு இருந்த சூழல், மக்களுடைய நெருக்கடி, அதே மாதிரி யாரிடம் மைக்கு கொடுக்குது. இப்ப நம்ம வந்து திட்டமிட்டு இப்ப திமுக கிராம சபையில எல்லாம் வந்து திட்டமிட்டு ஏற்கனவே முன்கூட்டி இவரிடம் தான் பேசணுங்கிற மாதிரி எல்லாம் வந்து இங்க நம்ம பேச வைக்க முடியாது. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு யதார்த்த அரசியலை நாங்கள் வந்து ஒரு ஒரு நாகரிக அரசியலை முன்வைக்கிறோம். அப்ப நீங்க மைக்கு நீட்டுனீங்க அப்படின்னா யார்கிட்ட கேட்கறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துடும். ஏன்னா எல்லாருமே தளபதிகிட்ட பேசணும், தளபதி மூலமாக இந்த விஷயம் வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். இப்போ மக்கள் பேசுகிற அதே கருத்தை தான் எங்கள் தலைவர் பேசியிருக்கிறார். எங்கள் தலைவர் பேசுகின்ற அந்த கருத்து மக்களுடைய கருத்து தான். அந்த கருத்தை ஏற்கனவே மக்கள் எங்களிடம் தொடர்பு கொண்டு பேசிய விஷயங்கள், சமூக வலைதளங்கள் மூலமாக இதர ஊடகங்கள் மூலமாக பேசிய விஷயத்தை உள்வாங்கி கொண்டு தன்னுடைய கருத்தை ஆணித்தரமாக அழுத்தம் திருத்தமாக பேசியிருக்கிறார்.
இல்ல, நீங்கள் திட்டமிட்டிருந்த வடிவமைத்திருந்த நிகழ்ச்சியை நடத்த முடியாத அளவுக்கு சூழலுக்கு போனது காவல்துறை அப்படின்றதுதான் உங்களுடைய விமர்சனமா, புகாரா?
நிச்சயமாக அந்த குற்றச்சாட்டை வைக்க முடியும். ஏன்னா நீங்க வந்து போதுமான அளவுக்கு காவலர்கள் எண்ணிக்கை இல்ல. ஏன்னா அவங்க வந்து ஒரு எழுநூறு பேர் அங்க டெபியூட் பண்ணதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா இங்க வந்து நீங்க யாரையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. நாங்கள் மக்களை அழைத்து கொண்டு வரவில்லை, மக்களாக நம்மை தேடி வருகிறார்கள். நம்ம வந்து மத்த கட்சி மாதிரி நீங்க சம்பளம் கொடுத்து காசு கொடுத்து நம்ம கூட்டு வரல. வாகன வசதியை எங்கள் கட்சி ஏற்பாடு செய்திருந்தது. மக்கள் அங்கிருந்து ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் சொந்த வாகனத்துக்கு வரும்போது கூடுதலாக எண்ணிக்கை வந்துருமேன்னு சொல்லி நாங்கள் வாகன வசதியை ஏற்பாடு செய்திருந்தோம். அதன் மூலமாக மக்களை கொண்டு வந்திருந்தோம். ஆனால் தொண்டர்களையோ இதர பகுதி மக்களையோ நம்மால் கட்டுப்படுத்தவே முடியல. காவல்துறை எத்தனையோ இடங்கள்ல பேரிகார்டு போட்டு நீங்க தடுப்பை தடுத்தாலும் கூட பல்வேறு வழிகளில் வந்து கொண்டே இருக்கிறார்கள். களத்தில் இருந்து எங்களுடைய தோழர்கள் பொறுப்பாளர்கள் சொன்ன செய்தி இதுதான். எந்த பக்கத்துல இருந்து வர்றாங்கன்னு தெரியல. மக்கள் அந்த அளவுக்கு அன்போடு ஈடுபாட்டோடு நம்மளோட தலைவரை தேடி வரும் பொழுது அந்த இடத்தில் எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்குது. இப்ப நீங்க இந்த இடத்துல போய் கருத்து கேட்கறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது யாருடைய கருத்தை கேட்பது, யாருடைய கருத்தை விடுவது? எல்லாரும் நமக்கு சமம் தான், எல்லாருடைய கருத்து முக்கியம் தான். ஏன்னா பதிமூணு கிராமத்தை சேர்ந்த மக்கள் அந்த இடத்துல கூடியிருக்கிறாங்க. அப்ப ஆயிரக்கணக்கான பேர் கூடியிருக்கும் பொழுது நம் யாருடைய கருத்தையுமே தனிப்பட்ட முறையில் நாம் கூற முடியாது என்கின்ற ஒரு சூழ்நிலையின் காரணமாகத்தான் கூடி வரக்கூடிய அந்த மக்கள் எண்ணிக்கையை பொறுத்து தான் நாங்கள் எங்க தலைவர் மட்டும் பேசிட்டு, இன்னுமே அவர் அதிகமாக பேச நினைத்தார். எங்க தலைவர் சொல்ல வேண்டிய செய்தியவே நாங்கள் சுருக்கமாக சொல்லி போக வேண்டிய அளவிற்கு அந்த இடத்துல வந்து எங்களுக்கு வந்து சூழ்நிலை அமைந்தது என்பதுதான் உண்மை.
இப்ப பரந்தூர் அந்த இடத்தை வேண்டாம், தேர்வு செய்யக்கூடாது அப்படின்னு vijay சொல்றாரு அப்படின்னா, அப்ப மாற்று இடம் எந்த இடம் அப்படின்னு சொல்ல வேண்டிய பொறுப்பும் அவருக்கு தான் இருக்குது அப்படின்னு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சொல்கிறார். இப்ப அண்ணாமலையோட அரசியல் கருத்து அப்படின்றது வந்து ஏற்கத்தக்கதாக தானே இருக்குது. ஒரு இடம் வேண்டாம் என்று கூறுகிறோம், அப்ப எந்த இடத்துல இதை அமைச்சா சரியா இருக்கும், இந்த இடத்துக்கு பதிலா இந்த இடத்தை தேர்வு செய்யுங்க அப்படின்னு ஏன் vijay சொல்ல தவறிட்டாரு அப்படின்ற கேள்வி அவர் எழுப்புறாரு.
அது நல்ல கேள்வி. இது அண்ணன் அண்ணாமலை மட்டுமல்ல, இரண்டு ஆண்டுக்கு முன்பு திமுகவை சேர்ந்த அண்ணன் செந்தில்வேல் அவர்களும் இந்த கருத்தை முன்வைத்திருந்தார். அதாவது தமிழ்நாடு அரசு ஒரு இடத்தை தேர்வு செய்து கொடுத்திருக்கிறது, அந்த இடத்தை மக்கள் வேண்டாம் என்று கூறுகிறார்கள். அப்படின்னா வந்து இந்த போராடுகிற மக்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அவர்கள் ஏன் ஒரு மாற்று இடத்தை தேர்ந்தெடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா இது என்ன ஒரு சிந்தனையை உருவாக்குது மக்கள் மத்தியில் அப்படின்னா, அப்ப அதிகாரத்தை வைத்திருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கு ஒரு திட்டத்திற்கு தேவையான இடத்தை தேர்வு செய்ய முடியாத ஒரு இடத்தில் அவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத வெளிப்படுது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் இன்னைக்கு முதல்வராக இல்ல, தமிழக வெற்றி கழகம் இன்றைக்கு ஆட்சியில் இல்ல, எங்கள்கிட்ட அதிகாரம் இல்ல. ஆனால் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் எங்களால் ஒரு இடத்தை தேர்வு செய்ய முடியாது, அப்ப எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட நீங்க இடத்தை தேர்வு செய்து கொடுங்கள் அப்படின்னா இவர்களுக்கு நிர்வாக தன்மை, அந்த நிர்வாக திறன் அது இல்லை அப்படிங்கிறது புலப்படுகிறது. இதே கருத்தை தான் அண்ணா அண்ணாமலை சொல்லும் பொழுதும் இந்த இடத்துல அவர்கள் இரண்டு பேரும் பாஜகவும் திமுகவும் ஒரே கருத்தை வெளிப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் அங்க நீங்க வேற ஒரு விஷயத்தையும் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அதை மக்களுடைய அந்த சிந்தனைக்கே விட்டுருவோம். ஆனா நாங்கள் அதிகாரத்தில் இருந்தால் இது போன்று யாரிடமும் இடத்தை தேர்ந்தெடுத்து கொடுங்கள் அப்படின்னு சொல்ல மாட்டோம். மக்களுடைய பிரச்சனையை அவருடைய கோரிக்கையை ஏற்று நான் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் இந்த திட்டத்திற்கு தேவையான இடத்தை நாங்களே தேர்ந்தெடுத்திருப்போம். அதுதான் அதிகாரம் கையில் இருக்கக்கூடிய அரசினுடைய லட்சணம். எங்களுக்கு நீங்க போய் இடத்தை தேடி கொடுங்க அப்படின்னா உங்களுக்கு எதுக்கு அதிகாரம்? உங்களுக்கு நிர்வாகத்திறன் இல்லைங்கிறதான புலப்படுது. அதுதான் நாங்கள் சொல்ல வந்த செய்தி.
பரந்தூர் விவகாரத்திலேயே மாநில அரசாங்கத்திற்கு ஏதோ லாபம் இருக்கிறது, அதனால் அவர்கள் இந்த இடத்தை தேர்வு செய்திருக்கிறார்கள், இங்கே நிறைவேற்ற வேண்டும் என்று குறிக்கோளோடு இருக்கிறார்கள் அப்படின்னு குற்றச்சாட்டை முன்வைக்கிற vijay, இந்த திட்டத்தை கொண்டு வந்து செயல்படுத்துகிற மத்திய அரசை பெரிய கடுமையா சாடல, மாநில அரசை சாடுகிறார், ஆனால் மத்திய அரசோட ஒரு மென்மையான போக்கை அணுகுகிறார் அப்படின்ற விமர்சனம் வருது.
ம் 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 ம்
அப்ப செய்யக்கூடிய இடத்துல இருக்க மத்திய அரசை ஏன் ஓங்கி அடிக்க vijay தவறுகிறார் அப்படின்ற ஒரு கேள்வி எழுதுல.
இல்ல இல்லைங்க சார், இதை நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த கூடுதல் விமான நிலையம் ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா என்பது மத்திய ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆணையம். இதுல மாற்று கருத்து இல்லை. அவங்க தமிழ்நாட்டில் புதிதாக கூடுதலாக ஒரு விமான நிலையம் அமைய வேண்டும் என்பதிலும் உட்கட்டமைப்பு வசதி அதன் மூலமாக அதிகரிக்கும், இதன் மூலமாக தொழில் வளர்ச்சி அதிகரிக்கும் என்பதிலும் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இந்த இடத்துல யாருடைய ரோல் பிரதானமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசாங்கத்துடைய ரோல் தான். அவர்கள் தான் அந்த இடத்தை தேர்வு செய்யக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள். லேண்ட் அக்விசிஷன் என்று சொல்லக்கூடிய இடத்தை பெற்றுத்தரக்கூடிய இடத்தில் இருப்பவர்கள் தமிழ்நாடு அரசாங்கம். அவர்கள் எந்த இடம் சிறப்பாக இருக்கிறது என்று மத்திய அரசாங்கத்திற்கு பரிந்துரை செய்ய வேண்டும். அப்போ இந்த இடத்துல ஏன் உறுதியா நிக்கிறீங்க? ஏன் தமிழ்நாட்டுல வேற இடமே இல்லையா? ஏர்போர்ட்டுக்கு வந்து போதுமான அளவிற்கு விவசாயிகள் பாதிக்கப்படாத அளவிற்கு, மக்கள் பாதிக்கப்படாத அளவிற்கு, நீர்நிலைகள் பாதிக்கப்படாத அளவிற்கு, மரங்கள் வெட்டப்படாத ஒரு ஒன்று அந்த மாதிரி இடமே தமிழ்நாட்டில் இல்லையா? ஏன் நீங்கள் பரந்தூருக்கு சுற்றியே நீங்கள் வருகிறீர்கள் என்று சொன்னால் இதற்குள்ளாக திமுகவிற்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்கலாம். திமுக கட்சிக்காரர்களுக்கு அந்த இடத்தின் மூலமாக ஏதாவது ஒரு மறைமுக நோக்கம் இருக்கலாம் என்பதுதான் எங்களுடைய தளபதி அந்த பத்து நிமிட உரையிலே சொல்லியிருக்கிறார். ஏதோ ஒரு மறைமுக திட்டம் இருக்குது, இந்த விமான நிலையத்தை இங்க கொண்டு வருவதன் மூலமாக அங்க இருக்கக்கூடிய சுற்று வட்டார பகுதிகளில் அவர்கள் வந்து ரியல் எஸ்டேட் தொழில் வந்து அதிகரிக்கலாம். இப்படி எல்லாம் பல சந்தேகங்களுக்கு அங்க வந்து ஒரு இயல்பாவே எழுவது வந்து தவிர்க்க முடியாது. அப்ப நம்ம என்ன சொல்றோம், மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில், விவசாய நிலங்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில், நீர்நிலைகள், அந்த மரங்கள் இவைகளுக்கெல்லாம் வந்து சேதாரம் ஏற்படக்கூடிய வகையில ஒரு இடத்தை தேர்ந்து எடுத்து கொடுக்க வேண்டிய கட்டாயமும் கடமையும் தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது என்பதனால் தான் நாம் திமுக அரசை நம்ம விமர்சிக்கிறோம்.
இல்ல, இப்ப நீங்க சொல்லக்கூடிய இந்த ரியல் எஸ்டேட் திமுகவினர் அதை சுற்றி ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ண போறாங்க, அதுக்காக இதை தேர்வு செய்தார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டு வைப்பதானால், பொதுமக்களுக்கு பொதுவாக இருக்கக்கூடிய சாதாரண மக்கள், எளிய மக்கள், அவர்களுக்கு வந்து ஒரு பேருந்து நிலையம் இந்த இடத்தில் வரப்போகிறது, ஒரு ரயில் நிலையம் இந்த இடத்தில் வரப்போகிறது அப்படின்னு சொன்னா அந்த இடத்துடைய வேல்யூ அதிகமாகலாம், ரியல் எஸ்டேட் பிசினஸ் வேற அமோகமாக நடக்கலாம் அப்படின்றதுக்காக அந்த குற்றச்சாட்டை வச்சா நியாயம் இருக்கு.
ம். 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 ம்.
ஆனா ஏர்போர்ட் வர்றதுக்கு வந்து ரியல் எஸ்டேட் பிசினஸ்ல எப்படி பெருசா அது வளம் சேர்த்துரும், அவங்களுக்கு வந்து வலு சேர்த்துரும்?
ம். இந்த திட்டம் என்பது அங்க ஒரு நகரம் உருவாகத்தான் நம்ம வந்து நமக்கு வந்த செய்திகள் அப்படித்தான் சொல்லுது. இதனுடைய வளர்ச்சி என்பது விமான நிலையத்தோடு அமைந்து முடிய போறதில்லை. விமான நிலையத்தை தொடர்ந்து அங்க ஹோட்டல்கள் வருவதும் அங்க பலவிதமான துணை செயல்பாடுகள் வருவதும் தான் அங்க திட்டத்தில் இருக்குது. அப்ப இதெல்லாம் சேர்த்து குடியிருப்பு பகுதிகள், ஹோட்டல்கள் இதெல்லாம் வரும் பொழுது நிச்சயமாக விமான நிலையம் தாண்டி இதர பகுதிகளிலும் கூடுதலாக அங்க வே மதிப்பு வந்து கூடும். இன்னும் பாத்தீங்கன்னா அரசாங்கமே கைட்லைன் வேல்யூ விட மூணு மடங்கு, மூன்றரை மடங்கு, நாலு மடங்கு அதிகமாக நாங்கள் தருகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது மார்க்கெட் வேல்யூ ஒரு விஷயத்தை நீங்க யோசிக்கணும். அப்ப சந்தை மதிப்பு என்பது ஒரு இடத்தை வந்து சாதாரணமா இருக்கிற ஒரு இடம், அங்க ஒரு விமான நிலையமும் குடியிருப்பும் ஹோட்டல்களும் வரும் பொழுது பல நூறு மடங்கு அந்த இடத்தினுடைய மதிப்பு கூடும். அதன் மூலமாக ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஆளும் கட்சியினருக்கு அதிகமான அளவிற்கு லாபம் கிடைக்கும் என்கின்ற உள்நோக்கம் இருக்கலாம் என்பதுதான் எங்களுடைய தலைவருடைய கூற்று. அதைத்தான் அன்னைக்கு பரந்தூர்ல வந்து மக்கள்கிட்ட சந்திக்கும் பொழுது எங்க தலைவர் சொன்னார், ஒரு உள்நோக்கம் இருக்குது, இருக்கலாம் அப்படிங்கிறத நாங்க சந்தேகப்படுறோம்.
இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, vijay பரந்தூருக்கு போனதுக்கு பின்னால நேத்து அரசாங்கம் ஒரு விரிவான அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க.
ம். ம்.
அதாவது pannur, பரந்தூர் இந்த இரண்டு இடம் தேர்வுல ஏன் பரந்தூர் தேர்வு செய்தோம்?
ம். ம். ம்.
இங்கே பன்னூரை விட குடியிருப்புகள் அஹ் குறைவு, அஹ் இடத்தை வந்து காலி இடங்கள் அதிகம், லேண்டோட வேல்யூ வந்து குறைவு, அது இல்லாம பெங்களூர் திருச்சி ஹைவேல வந்து இது வருது.
ம். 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 ம்.
இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் குறிப்பிட்டு ஆஹ் பன்னூரை விட பரந்தூர் மக்களுக்கு அதிக அளவுல தொல்லை இல்லாத பகுதியாக இருக்கிறதுனாலதான் இதை நம்ம வந்து தேர்வு செய்தோம் அப்படின்னு இருக்காங்க.
ம். ம்.
அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த இடத்தை தேர்வு செய்தது திமுக அல்ல, முந்தைய அரசாங்கம் தேர்வு செய்தது அப்படின்றாங்க.
ம். ம்.
இப்ப இதுல எப்படி திமுக மேல ஒரு குற்றச்சாட்டை நீங்க வைக்க முடியும்?
ம்.
இந்த vijay போனதுக்கு அப்புறம் அரசாங்கம் இவ்வளவு விரிவாக இந்த அறிக்கை கொடுத்திருப்பது என்பது தமிழக வெற்றி கழகத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா?
இல்ல. ம். நிச்சயமாக. அதாவது இரண்டரை ஆண்டு காலமாக போராடி வரக்கூடிய மக்களை பலதரப்பட்ட அரசியல் கட்சி தலைவர்களும் சந்தித்தார்கள். அப்பொழுதெல்லாம் ஆளும் திமுக அரசு இப்படிப்பட்ட ஒரு அறிக்கையை கொடுக்கல. ஆனா எங்களுடைய தலைவர் தளபதி அந்த இடத்துக்கு போன உடனே அரசாங்கம் ஒரு அறிக்கையை வெளியிடுது அப்படின்னா அது எங்கள் தலைவருடைய கள செயல்பாடுக்கு கிடைத்த வெற்றியாகத்தான் நாங்கள் கருத வேண்டியிருக்குது. ஆனால் அந்த அறிக்கை முழுமையான அறிக்கையா? நீங்க சொன்னீங்க விரிவான அறிக்கைன்னு சொன்னீங்க, ஆனா முழுமையான அறிக்கையா என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதில் உள்ள தரவுகள் அனைத்துமே, தரப்பட்ட புள்ளிவிவரங்கள் அனைத்துமே ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டவையா? இந்த ஒரு கேள்வி அங்க இருக்குது. அந்த அந்த அறிக்கையவே நம்ம இன்னும் வந்து ஒரு முழுசாக நம்ம ஒரு பரிசோதனை பண்ண வேண்டியிருக்குது. இன்னொன்னு, இடத்தை ஏற்கனவே கடந்த அதிமுக அரசு தேர்ந்தெடுத்தது, அதனால்தான் நாங்கள் தொடர்கிறோம் என்று சொன்னால் அதிமுக அரசாங்கம் தொடங்கிய எத்தனை நல்ல திட்டங்களை எல்லாம் நீங்கள் நிறுத்தியிருக்கிறீர்கள். கடந்த ஆட்சி கொண்டு வந்த நல்ல திட்டங்கள், மக்களுக்கு பயனுள்ள திட்டங்கள் எல்லாம் நீங்க வந்து ஒதுக்கி தள்ளிட்டு இந்த திட்டத்தை மட்டும் நாங்கள் அதிமுக அரசு கொண்டு வந்த அதே விஷயத்தை தான் நாங்கள் நாங்க பெண்ணுக்கு கொண்டு வரோம் அப்படின்னா இங்க உங்களுக்குள்ள உள்நோக்கம் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையாங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா சார்? அதனால அதிமுக அரசு கொண்டு வந்தா நீங்க அதை சரியில்லாத திட்டமா நீங்க நிப்பாட்டிருக்கலாமே. நீங்க அதிமுக கொண்டு வந்த திட்டத்தை அப்படியே முன்மொழி இருக்கா திமுக அரசு இருக்குது. யாரு கொண்டு வந்ததுங்கிறதுலாம் மேட்டர் இல்ல சார். ரெண்டே விஷயம் தான். அதாவது தமிழ்ல தேசிய தலைவர் பிரபாகரனார் ஒரு கருத்து சொல்லுவார், நிலமில்லாத இனமும் நிர்வாண உடலும் அவமானம் அப்படிம்பார். நீங்கள் மக்களுடைய வாழ்வாதாரத்தை பறித்து கொண்டு, அந்த இடம் என்பது நிலம் என்பது தமிழர்களை பொறுத்த வரைக்கும் உணர்வு சார்ந்தது. அது ஆயிரம் ஆண்டுகளாக அப்படியே வாழ்ந்து வந்த ஒரு இடத்தை நீங்கள் விரட்டி விட்டுட்டு, நீங்க அந்த இடத்துல இருக்கக்கூடிய விளைநிலங்களை எல்லாம் அழிச்சிட்டு, நீர்நிலைகள் எல்லாம் மேவிட்டு, அந்த இடத்துல ஒரு வளர்ச்சி திட்டம்ங்கிற பெயர்ல ஒரு விமான நிலையத்தை கொண்டு வரது மூலமாக நீங்கள் எதை நிறுவ விரும்புகிறீர்கள்? நீங்க இன்னொரு விஷயம் பாருங்க, மரங்கள் மட்டுமல்ல நீர்வாழ் உயிர்களையும் நீங்கள் பார்க்கணும். வள்ளுவ பெருமான் சொல்லபடி பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் ஒரு விஷயம் சொல்றாரு. மனிதர்கள் மட்டும் சொல்ல, பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றில் எல்லாம் தொலை அப்படிங்கிறாரு. அப்ப பல்லுயிர் அப்படிங்கிறது நீங்க பயோடைவர்சிட்டி ஒரு விஷயத்தை ஏன் எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க? அந்த இடத்துல வாழக்கூடிய அந்த நீரை நம்பி வாழக்கூடிய உயிரினங்களை நீங்க அழிக்கிறீங்க. அங்க இருக்கக்கூடிய பறவைகளையும் சிற்றூர்களையும் இதெல்லாம் நீங்க இந்த ஒரு சூழல் சங்கிலியெல்லாம் நீங்க ஏன் மறந்துட்டீங்க? அதே மாதிரி சென்னையினுடைய வெள்ளம் வந்து ஜியோ பிசிக்ஸ் படிச்சவங்கள்ட்ட நீங்க கேட்டு பாருங்க, அங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகள் எல்லாம் நீங்க மேவிட்டீங்கன்னா அந்த தண்ணி எங்க போகும் ஒரு கேள்வி வரும். இதுக்கெல்லாம் விடை எங்க இருக்குது? இந்த திட்டத்தை இவ்வளவு எதிர்ப்புகள் ஒரு அறிவியல் பூர்வமாக ஒரு ஆய்வுபூர்வமாக பல்வேறு தரவுகளை நாம் கொடுத்த பின்பும் நாங்கள் நிறைவேற்றியே தீர்வோம் என்று சொல்வதற்கு பின்னால ஏதோ ஒரு லாப நோக்கம் இருப்பதாகத்தான் மக்கள் கருதுகிறார்கள். அதைத்தான் எங்க தமிழக வெற்றிக்காகவும் கருதுகிறது. எங்க தலைவருடைய பேச்சிலும் அதுதான் வெளிப்பட்டது. அதனால மக்களுக்கு பாதிப்பில்லாத இன்னொரு இடத்தை தேர்ந்து தேர்வு செய்து அல்லது அந்த இடத்தினுடைய அளவை சுருக்கி கொண்டு கூட நாம் விமான நிலையத்தை அமைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. ஆனால் விமான நிலையமே வேண்டாம் என்பது எங்களுடைய கருத்து இல்லை. இவ்வளவு இடம் தான் வேணுமா, ஏன் அதோட சுருக்கிக்கலாமே? அதே மாதிரி தமிழ்நாடு முழுவதுமே ஏற்கனவே இருக்கக்கூடிய விமானங்களை இன்னும் நாம் மேம்படுத்த வேண்டும். அதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டங்களுமே தொழில் வளர்ச்சியை மேம்படுத்த வேண்டும். எல்லாருமே சென்னையில போய் குவியக்கூடிய அந்த விஷயத்தை நீங்கள் வந்து தடுக்கலாம். இப்படி இப்ப ஒரு லாங் டேர்ம்ல யோசிக்கிறத விட்டுட்டு ஷார்ட் டேர்ம்ல சென்னையில ஒரு விமான நிலையம் வேண்டும், அந்த பகுதியில் தான் வேண்டும் அப்படின்னு சொல்றதை ஏத்துக்க முடியாது. இது ஒரு உள்நோக்கம் கொண்டது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் எங்களுடைய தளபதி கூறியபடி சட்டப்படி நாங்கள் இந்த போராட்டத்தை நாங்கள் கையில் எடுப்போம். அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நாங்கள் இருப்போம்.
இப்ப இந்த பரந்தூர் நிகழ்ச்சியில கட்சியுடைய பொதுச் செயலாளர் அவர் தான் மைக்கை பிடிச்சுக்கிட்டு, அதாவது இளைஞர்கள் இங்க ஏறாதீங்க, அங்க நிக்காதீங்க அப்படின்லாம் அந்த ஒழுங்குபடுத்துறாரு.
ம் ம்
நடந்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் குறிப்பிட்ட சில நிகழ்ச்சிகள், இந்த நிகழ்ச்சிகள் அனைத்திலுமே கட்சியோட பொதுச் செயலாளர் தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம் ம்
அப்ப பொதுச் செயலாளருக்குரிய மதிப்பை தமிழக வெற்றி கழகம் அஹ் அந்த இடத்த மதிப்பை குறைக்குதா?
ம் ம்
அப்படி ஒரு செயலை தமிழக வெற்றி கழகமே தன்னுடைய பொதுச் செயலாளருக்கு அந்த மாதிரி செய்து விடுகிறதா அப்படின்னு ஒரு கேள்வி. இன்னொரு விஷயம், அந்த இடத்துல Kanchipuram த்துல பரந்தூர் அந்த சுத்தியுள்ள பகுதிகளில் சேர்ந்த நிர்வாகி யாராவது இருப்பாங்க, அவங்கள ஒரு அடையாளப்படுத்திருக்கலாமே, அவங்களுக்கு ஒரு அந்த வெளிச்சத்தை கொடுத்திருக்கலாமே.
ம் ம் ம்
இவர் தவெகவுடைய Kanchipuram நிர்வாகி இல்ல பரந்தூர் பகுதி நிர்வாகி அப்படின்ற அந்த அடையாளத்தை இதன் மூலியமாக வெளிப்படுத்திருக்கலாமே, ஏன் அதை தமிழக வெற்றி கழகம் தவற விடுகிறது?
ம் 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 இல்ல இல்ல நீங்க வந்து அந்த லைவ் நேர்ல பார்த்த எல்லாருக்குமே எங்களுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் ஐயா அவர்கள் வந்து அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்திய நிகழ்ச்சியை பார்த்தாங்க. எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் பல பேருடைய பேரை சொல்லி அவர்களிடம் மைக்கை கொடுத்து ஒழுங்குபடுத்த சொல்லியிருப்பார். அப்ப நீங்க உங்களுடைய குற்றச்சாட்டு அங்க அடிபட்டு போயிருது. உள்ளூர்ல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மட்டும் இல்லாமல் பல்வேறு மாநில அளவிலான நிர்வாகிகள் கையில மைக்கை கொடுத்து இந்த வேலையை நீங்கள் பாருங்கன்னு டெலிகேஷன் ஆஃப் அத்தாரிட்டி கொடுக்கத்தான் செய்தார். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, வந்தது Kanchipuram மாவட்டத்தை சேர்ந்த தொண்டர்கள் மட்டும் கிடையாது. எங்களை மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலியிலிருந்து தென்பகுதியிலிருந்து வரக்கூடிய தென் மாவட்ட பொறுப்பாளர்களை வந்து வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஆனா இயல்பாகவே எந்த அழைப்பும் இல்லாமல் தன்னால வரக்கூடிய சென்னை, திருவள்ளூர், Kanchipuram இந்த பக்கத்தில் உள்ள தொண்டர்களுக்கு எங்க Kanchipuram மாவட்ட பொறுப்பாளர்கள் மட்டுமே முழுமையாக அறிந்திருக்க மாட்டார்கள். அப்போ ஒரு நோன் ஃபேஸ், செயல்திறன் மிக்க எங்களுடைய பொதுச் செயலாளர் அந்த இடத்தை ஒழுங்குபடுத்த எடுத்துக்கிறது வந்து அவர் வந்து எங்களுடைய ஒரு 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 தந்தை மாதிரி. எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்துல வந்து எங்கள் தலைவரை நாங்கள் ஒரு இடத்துல வச்சுக்கிறோம் அப்படின்னா பொதுச் செயலாளர் என்பவர் எங்களுடைய தந்தைக்கு நிகராக நாங்கள் மதிக்கக்கூடிய ஒருவர். அவ்வளவு பெரிய மாநாட்டையே ஒழுங்குபடுத்தக்கூடிய அளவிற்கு வல்லமை வாய்ந்தவர் எங்களுடைய பொதுச் செயலாளர். அப்படிப்பட்ட ஒரு நபர் சொன்னா அவர் ரொம்ப அன்பா சொல்லுவார், எந்த இடத்துலையும் கடிந்து பேச மாட்டார். அழகா சொல்லுவார், தம்பி, தோழா, நண்பா, நீ இறங்கிருமா, நன்றி அப்படின்னு சொல்லுவார். சோ இந்த ஆளுமை திறன் மிக்க, ஒரு செயல்திறன் மிக்க, ஒரு அன்பு மிக்க, ஒரு ஒழுங்குபடுத்தக்கூடிய ஆற்றல் மிகுந்த எங்க பொதுச் செயலாளர் அவரை பொறுத்தவரை இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும். எங்கள் தலைவர் வந்து செல்லக்கூடிய நிகழ்ச்சி எந்த குழப்பமும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அந்த ஒழுங்குபடுத்தக்கூடிய நிகழ்ச்சியை செய்கிறார். ஏன்னா அவரை தான் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த மாவட்ட பொறுப்பாளர் அந்த மாவட்டத்தில் உள்ள பொறுப்பு தோழர்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதர மாவட்டத்திலிருந்து வர்றவங்களுக்கு அந்த அளவுக்கு இன்னும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் இப்பதான் உருவாயிட்டு இருக்குங்கிறதுனால இவர் யாரு, இந்த அண்ணன் யாரு, இந்த தோழர் யாரு அப்படிங்கிற ஒரு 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 கேள்வி வரும். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம தான் எங்களுடைய பொதுச்செயலாளர் ஐயா அவர்கள் மிக தெளிவாக திட்டமிட்டபடி சிறப்பாக அதை ஒழுங்குபடுத்தியிருக்கிறார். அவரை நாங்கள் கட்சி தோழர்கள் அனைவருமே அவர் தந்தைக்கு நிகராக மதிக்கக்கூடியவர்கள். அவர் சொன்னா எங்க தோழர்கள் கேட்பாங்க.
நன்றி சார். மற்றொரு நேர்காணல்.